அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா சஞ்சய் டெய்ரி ஃபார்மில் இருக்கிற மாடுகளை நம்ம அப்டேட் பார்த்துட்ருக்கோம்.
ஆமாண்ணா.
எல்லா வாரமுமே வந்து டாப் குவாலிட்டியில் இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
அதே மாதிரி இந்த வாரமும் ஒரு 12 மாடு வந்து நம்ம செலக்டிவ் ப்ரீடாக எடுத்து வச்சிருக்கோம்.
ஆமாண்ணா.
அதை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
பார்க்கலாண்ணா.
ம்
நான் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் செம்புத்து கிராஸ்ண்ணா.
ம்
மாடு ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்னா 6 புல்லு ரெண்டா நீத்துனா.
ஓகே.
சுழி சுத்தமான மாடுனா எல்லா டைம் கடாப்ஷனாக கூடிய மாடு. தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கு. நல்லா ரோஸ் காம்பு அமைச்சிருக்கேண்ணா.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தா செம்புத்து செவலண்ணா.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா புதுவாய் மாடுண்ணா. ரெண்டாயிரம் 30 லிட்டர் கறவை வரணும்ண்ணா.
ம்
ஹெவி சைஸான மாடுனா, குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்
தண்ணி தீனி கறவைக்கு அற்புதமாக ஜெய்ஜாண்டிக்காக இருக்குண்ணா மாடு.
ம் நான் சக்கத்தான மாடியாக இருக்குது.
சக்கத்தையான மடி. நாங்கள் மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு. எல்லாம் ரோஸ் முடியல பாருங்க.
ம்
சக்கத்தையான மடி செட்டு மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகே.
நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து வெள்ளை 3 ட்ரிபிள் கலரு.
ம் ம்
இது 6 புல்லு ரெண்டா நீத்துனா. ரெண்டா 25 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். சுழி சுத்தமான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும், ஜெய்ஜாண்டிக்கான மாடுண்ணா.
ம்
ஆனால் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடு, 6 புல்லு ரெண்டா நீத்து.
ஓகே.
இது ஹெவி சைஸான மாடு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம்
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் சொன்னாங்க, நான் 27 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். நல்லா கருங்கம்பம் அமைச்சிருக்காங்க.
ம் ஓகேண்ணா.
இன்னும் 20 நாள் ஆகும் நான் கண்ணு போட. அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடு, சுத்தமான மாடு, ரெண்டாம் நீத்து.
ம் ம்
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்குறாங்க.
ம்
நல்லா ஹெவி சைஸான மாடு, நல்லா ரோஸ் கம்பு அமைச்சிருக்காங்கண்ணா.
ம்
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா 6 புள்ளி ரெண்டாம் நீத்து, ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடு.
ம்
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். சுழி சுத்தமான மாடு.
ம்
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப் ரேர் பிரீடு, 6 புள்ளி ரெண்டாம் நீத்து, ரோஸ் கம்பு அமைச்சிருக்காங்க.
ம்
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 22 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மூணாம் ஈத்து மாடுண்ணா.
ம்
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம்
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப் செவலை வேலை பிரீடு.
ம் ம்
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 22 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
ரோஸ் கம்பு அமைச்சிருக்காங்க.
ம்
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு ஹெச்எஃப் செவலை வெள்ளை 3 கலர் ட்ரிபிள் கலர் சேர்ந்த மாடுண்ணா.
ம்
கிராஸ் பிரீடான மாடு, ஜெர்சி பிரீடுனா.
ம்
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம். ரோஸ் கம்பு அமைச்சிருக்காங்க.
ஓகேண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடுனா பிஸ்கெட் கலர்னா ரேர் பிரீடு ஜெர்சியில் 6 புள்ளி ரெண்டாயிரத்து சுழி சுத்தமான மாடுனா.
ம் ம்
22 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து வெள்ளை ட்ரிபிள் கலர் 6 புள்ளி ரெண்டாயிரத்து சுழி சுத்தமான மாடு, 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம் ஓகேண்ணா. இப்போ வந்து ஒரு 12 மாடு தான் பார்த்துருக்கோம்.
ஆமாண்ணா.
இது இல்லாமல் நம்ம சஞ்சய் டெய்ரி ஃபார்மில் இந்த வாரம் எத்தனை மாடு அவைலபிளாக இருக்குண்ணா?
இந்த வாரம் மொத்தம் 35 மாடு இருந்ததுன்னா 10 மாடு சேலாக இருக்குன்னா 25 மாடு இருக்குண்ணா.
இந்த வீக் ஃபுல்லாக வந்து அவைலபிளாக இருக்கும்.
அவைலபிளாக இருக்குண்ணா.
ஓகே. தேவைப்படுறவங்க நம்ம வீடியோ கால் மூலியமாகவும் நேரில் வந்து புக் பண்ணிக்கலாம்.
டிஸ்பிளே எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
தேங்க்யூண்ணா.